வணக்கம், நான் உங்களுடைய ஆத்ம நண்பன். 2024 வருஷம் பிறந்துருச்சு. ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் நிம்மதி, திருப்தி, சந்தோஷம், ஐஸ்வர்யம், ஆனந்தம், மகிழ்ச்சி அத்தனையும் கிடச்சி குடும்ப சுகம் கிடைத்து செய்யக்கூடிய தொழிலில் அபரிமிதமான வளர்ச்சி அடைய வாழ்த்துக்கள். 2024 ஆங்கில புது வருடத்துக்கு நாங்கள் புது வருடம் தொடங்கினதுக்கப்புறம் தான் வீடியோ போடுறோம். அதனால் அதுக்கு தாமதமாக தான் உங்களுக்கு வீடியோ வரும், தவறாக நினச்சிக்காதீங்க. பொதுவாகவே இந்த பொது பலன்கள் பார்க்குறது சரியா தவறா அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, இந்த பொது பலன்கள் ரெடிமேடு சட்டை மாதிரி, ஒரு சிலருக்கு பொருந்தி போகும், ஒரு சிலருக்கு பொருந்தி போகாது. 10 வயசு குழந்தைக்கு ஒரு ட்ரெஸ்ஸை கேட்குறோம் அப்படின்னா எல்லா குழந்தைகளுக்கும் ஒரே மாதிரி உடல்வாக இருக்காது. ஒரு குழந்தை குண்டாக இருக்கும், ஒரு குழந்தை குட்டையாக இருக்கும், ஒரு குழந்தை நெட்டையாக இருக்கும். இந்த பொது பலன்களை யார் பார்க்கலாம் யார் பார்க்கக்கூடாது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, தனி மனித ஜாதகம் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா தனி மனித ஜாதகம் இருக்கணும், தயவு செய்து பொது பலன்களை பார்க்காதீங்க. உங்களோட தசை, புத்தி, அந்தரம், சூட்சமம் இதெல்லாம் லக்கணத்தை அடிப்படையாக வச்சு பார்த்து அந்த தசா புத்தி அந்தரநாதன் கோச்சாரத்தில் எப்படி இருக்குன்னு ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா மட்டும்தான் துல்லியமான 100% பலன்களை எடுத்து பார்க்க முடியும். ஆனால் அந்த பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் யார் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, எங்களுக்கு ஜாதகமே சின்ன வயசுலேருந்து கிடையாது, இல்லை வயோதிகம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, ஞாபகம் இல்லை, ராசி மட்டும்தான் எங்களுக்கு தெரியும், இல்லை ஜாதகத்தை தொலைச்சிட்டோம் ராசி தெரியும், இல்லை நட்சத்திரம் மட்டும்தான் தெரியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் மட்டும் இந்த பொது பலன்களை பாருங்கள். இந்த பொது பலன்கள்ங்கிறது 100ல் 20 அல்லது 30% மட்டுமே எல்லா மனிதரோட வாழ்க்கையில பொருந்தி போகும். தனி மனித ஜாதகத்தில் லக்னம், லக்னாதிபதி எப்படி இருக்குது, தசை, புத்தி, அந்தர்நாதன் எப்படி இருக்கிறாரு, அவர் கோச்சாரத்தில் இப்போ எப்படி இருக்கிறார், இதெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது மட்டுமே துல்லியமான பலன்களை எடுக்க முடியும். மனதில் இருந்து தான் எண்ணங்கள் பிறந்து செயலாக்கம் அடைகிறதுனால மனோகாரகனாக இருக்கக்கூடிய சந்திரனை அடிப்படையாக வச்சு தான் சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி, guru peyarchi, ஆண்டு வருட பொது பலன்கள்லாம் பார்க்குறோம். ஏன்னா அந்த உடம்புக்காகவும் இந்த மனதுக்காகவும் தான் நம்ம எல்லா விஷயத்தையும் செய்கிறதுனால சந்திரனை அடிப்படையாக வச்சு, அதாவது ராசி அடிப்படையாக வச்சு தான் இது மாதிரி பொது பலன்கள் நம்ம பார்க்குறோம். ஆனால் தனி மனித ஜாதகத்தை பார்க்கும் பொழுது லக்னம் மட்டும்தான் பிரதானமான விஷயமா எடுத்துக்கணும். லக்னம் கெட்டு போய் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் லக்னாதிபதி 6, 8, 12 மறைஞ்சிருக்கிறாரு, அல்லது லக்னத்திலே பாவகிரகங்கள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் ராசியாக இருக்கக்கூடிய சந்திரனை அடிப்படையாக வச்சு நம்ம எல்லா விஷயத்தையும் நம்ம பார்ப்போம். அப்போ மனம்தான் எல்லா விஷயத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லி நம்மளோட முன்னோர்கள் கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. அந்த மனது கெட்டு போகாமல் இருந்துச்சுனாவே தீர்க்கமான முடிவெடுத்து திட்டவட்டமாக ஒரு காரியத்தை செஞ்சு முடிச்சிடுவாங்க. மனிதனோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை விஷயமும் 9 கிரகத்துடைய கதிர்வச்ச ஆகர்ஷண சக்தியை வாங்கி தான் மனிதன் இயங்குறான். அப்படிங்கிறதுனால மனிதனை இயக்கக்கூடிய கிரகங்களை வச்சு நம்ம பொது பலன்களை நம்ம எடுக்கிறோம். இந்த பூமியில் நம்ம பிறக்கிறதுக்கான முழுமையான காரணமே நம்ம கர்ம வினை அனுபவிக்கிறதுக்காக மட்டும்தான். அப்போது நம்ம வாழ்க்கையில் கர்ம வினை அனுபவிக்க வந்திருக்கக்கூடிய நம்மளுக்கு எல்லா விஷயம் சிறப்பாக நல்லதாகவே நடக்கும்னு சொல்ல முடியாது. நம்ம வாழ்க்கையில் 90% விஷயங்கள் ஏற்கனவே மேலான விருப்பத்தினால் தீர்மானிக்கப்பட்டு திட்டமிட்டபடி நடக்கின்றன. காலவெளியில் விபத்துக்களே இல்லை, எல்லாம் முன்பே வல்லமை கொண்ட விருப்பத்தால் திட்டமிட்டுள்ளபடி நடக்கின்றன. அது தவறு செய்வதும் இல்லை, புறக்கணிப்பதும் இல்லை. அப்போ நடக்கிற அத்தனை விஷயமும் உங்களால் தான் நீங்கள் நடக்குதுன்னு நினச்சிட்டிங்கன்னா நீங்கள் அறியாமையில் இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய 90% பலன்கள் பார்த்துட்டிங்கன்னா ஏற்கனவே திட்டமிட்டபடி கர்ம வினையின் அடிப்படையில் மட்டுமே நடக்குது. 10% விஷயத்தை மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் திருத்தி அமைக்க முடியும். எல்லா விஷயத்தையும் திருத்தி அமைக்க முடியாது. ஜோதிட சாஸ்திரத்தில் மாற்றக்கூடிய விதி, மாற்ற முடியாத விதின்னு ரெண்டு விதி இருக்குது. இந்த மாற்றக்கூடிய விஷயம் 10% மட்டும்தான், மாற்ற முடியாத விஷயம் 90% இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், கெட்ட விஷயங்கள், வெற்றி, தோல்வி, நல்லது, கெட்டது, கணவன், மனைவி, குழந்தை, எல்லா விஷயம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. எல்லாத்துக்கும் மேலே இப்போ நாங்கள் பேசிகிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் கூட ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட விஷயங்களை மட்டுமே நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். கால விலையில் விபத்துக்களே இல்லை, எல்லாம் முன்பே வல்லமை கொண்ட விருப்பத்தால் திட்டமிட்டுள்ளபடி நடக்கின்றன. அது தவறு செய்வதும் இல்லை, புறக்கணிப்பதும் இல்லை. உண்மையாலுமே காலத்துக்கு சரி தவறு கிடையாது, காலத்துக்கு மறதி கிடையாது. காலத்துக்கிட்ட நீங்கள் எந்த விஷயத்தை கொடுக்குறீங்களோ அதே விஷயத்தை இரட்டிப்பாக்கி உங்களுக்கு திருப்பி கொடுக்கும். அதனால தான் நியூட்டன்லால் சொல்லியிருக்கிறாங்க, ஒவ்வொரு வினைக்கும் சம அளவிலான எதிர்வினை உண்டு. அப்போ உண்மையாலுமே இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் என்ன நோக்கத்துக்காக எந்த விஷயத்தை நீங்கள் கொடுக்குறீங்களோ அதே விஷயத்தை உங்களுக்கு பிரபஞ்சம் ரெட்டிப்பாக்கி கொடுக்கும். உங்களுக்கு நல்ல நோக்கமாக இருந்து நன்றி உணர்வோட எல்லா உயிர்களும் நம்ம உயிர் தான் நினச்சி நீங்கள் நல்லது செய்ய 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 உங்கள் உயிர் மிக மேன்மையான நல்ல நிலைமைக்கு கண்டிப்பாக வந்தே தீரும். ஏழரைச்சனை பார்த்து படித்தவங்களிருந்து பாமர மனிதர்கள் வரைக்கும் பயப்படுறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு காலத்தில் அறத்தின்படி நேர்மையான முறையில் மனிதர்கள் வாழ்ந்ததுனால எந்த ஒரு விஷயத்துக்கும் பயப்படாமல் இருந்தாங்க. இன்றைக்கி எல்லாருமே தப்பான வழியில தான் வாழ்ந்துட்டு இருக்கோம்னு அவங்களே உணர்றதுனால இந்த ஏழரைச்சனி வரும் பொழுது நம்ம செய்த அத்தனை கர்ம வினையும் இப்போ நம்ம அனுபவிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால எல்லாருமே பயப்படுறோம். உண்மையாலுமே ஏழரைச்சனி யாருக்கு கெடுக்கும் யாருக்கு கெடுக்காது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்கள் தனி மனித ஜாதகத்தில் சந்திரன் மனதை குறிக்கக்கூடிய கிரகமாக இருந்து அந்த சந்திரன் பாவ கிரகத்துடைய தொடர்பு இல்லாமல் இருந்துச்சுனாவே உங்களுக்கு எந்த கெடுதலும் கிடையாது. உங்களுக்கு யோக தசை நடந்துட்டு இருக்கு அப்படின்னா ஏழரை சனியினால எந்த விதமான பாதிப்பும் இருக்காதுன்னு புரிஞ்சுக்குங்க. இன்னொரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்க, சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி, guru peyarchi இதெல்லாம் உலகத்துக்கே பொதுவானது. அப்போ உலகத்தில் 800 கோடி மக்கள் இருக்காங்க அப்படின்னா மேச ராசிக்கோ அல்லது மிதுன ராசிக்கோ நாங்கள் ஒரு பலன்கள் சொல்கிறோம் அப்படின்னா எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி நடக்கும் அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. அப்புறம் எதுக்கு தனி மனித ஜாதகம்? தனி மனித ஜாதகம் இல்லாதவங்களுக்காக மட்டும்தான் இந்த பொது பலன்கள்லாம் அந்த காலத்தில் சொல்ல ஆரம்பித்தாங்க. இந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது 800 கோடி மக்களுக்கும் பொதுவான விஷயம். இந்த பொது பலன்களுக்கும் தனி மனித ஜாதகத்துக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, நாங்கள் சொல்லக்கூடிய விஷயத்த உங்கள் வாழ்க்கையில் பொருத்தி பார்த்து நடக்குதா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது பொது பலன்கள். தனி மனித ஜாதகங்கிறது அப்படி அல்ல. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த நாளைக்கு நடக்கக்கூடிய சம்பவத்தை இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறது. அப்போ தனி மனித ஜாதகம் மட்டுமே 100% துல்லியமானது. பொது பலன்கள் அப்படிங்கிறது 20-30% மட்டுமே ஒரு மனிதனோட வாழ்க்கையில் பொருந்தி போகும். இந்த பொது பலன்கள் பொதுவான பலன்களாக இருக்கிறதுனால தனி மனித ஜாதகம் இருக்கவங்க முடிஞ்ச வரைக்கும் தனி மனித ஜாதகத்தோடு ஒப்பிட்டு ஒரு காரியத்தை செய்யுங்க. இந்த பொது பலன்களை நம்ம வாழ்க்கையில் எப்படி பொருத்தி பார்த்துக்கிறது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, தனி மனித ஜாதகத்தில் உங்களுக்கு நல்ல யோக தசை நடந்துட்டு இருக்கு அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய நல்ல விஷயங்கள் மிக மேன்மையாக நல்லபடியாக நடக்கும், கெட்ட விஷயங்கள் குறைச்சி நடக்கும். இதே உங்கள் தனி மனித ஜாதகத்தில் 6 கூடைய 8 கூடைய 12 கூடைய தசை புத்தி நடக்குது அப்படின்னா அப்படிப்பட்ட நபர்களுக்கு அவயோக தசை நடக்கிறதுனால நாங்கள் சொல்லக்கூடிய கெடுபலன் மிகுதியாகவும் நாங்கள் சொல்லக்கூடிய நல்ல விஷயங்கள் குறைச்சி நடக்குங்கிறத புரிஞ்சுக்குங்க. அப்போ யோக தசை ஒருத்தருக்கு நடக்கும் பொழுது அங்கே கெட்ட விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. இதே அவயோக தசை நடக்கும் பொழுது 6 கூடிய 8 கூடிய 12 கூடிய திசைகள் நடக்கும் பொழுது அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் குறைச்சும் கெட்ட விஷயங்கள் ஜாஸ்தியாக நடக்குங்கிறத புரிஞ்சுக்குங்க. 2024 வருடம் 12 ராசிக்காரங்களுக்கும் எப்படிப்பட்ட பலாபலன் நடக்க போகும்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வருடக்கோள்களை வச்சு தான் நம்ம கணிக்க போகிறோம். வருடக்கோள்கள்னா என்ன அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, சனி ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறதுக்கு சுமார் 2.5 வருஷம் ஆகும். அதே மாதிரி குரு ஒரு ராசிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறதுக்கு ஒரு வருட காலம் சுமார் ஆகும். அதே மாதிரி ராகு கேதுகளை பொறுத்த வரைக்கும் 18 மாதம் 1.5 வருஷம் ஒரு ராசிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறதுக்கு ஆகும். இதில் ராகு கேது சனி எங்கே இருக்கோ அதே இடத்துல அதே ராசியில் அப்படியே இருக்கிறதுனால இந்த கிரகங்கள் மாறாமல் இருக்கிறதுனால இதை வச்சு நம்ம பலன் எடுக்க போகிறோம். வருடக்கோள்களில் குரு மட்டும் மேச ராசியிலிருந்து வரக்கூடிய குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி, ஆங்கில தேதி மே 1ஆம் தேதி மதியம் சுமார் 12:48 திருக்கணித பஞ்சாங்கப்படி மேச ராசியில் இருக்கக்கூடிய குரு ரிஷப ராசிக்கு சஞ்சாரம் பண்ண போறார். அப்போ இந்த குருவை பொறுத்த வரைக்கும் ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய பலன்களை முற்பகுதி பலன்கள் நம்ம எடுத்துக்கலாம். மே 1ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய பலன்களை பிற்பகுதி பலன்களும் நம்ம எடுத்துக்கலாம். ஜோதிட சாஸ்திரங்கிறது மிகப்பெரிய ஒரு கடல். எல்லாத்தையும் கரைச்சி குடிச்ச ஜோதிடர்கள் யாருமே கிடையாது. ரெண்டாவது, ஜோதிடர்கள் யாருமே கடவுள் கிடையாதுங்கிறத புரிஞ்சுக்குங்க. எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த எங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுமோ அந்த விஷயத்தை தான் உங்களுக்கு சொல்லித்தர முடியும். உங்களுக்கு அவயோக தசைகள் நடக்குது அப்படின்னா நல்ல ஜோதிடர்களை கண்டிப்பாக பிரபஞ்சம் சந்திக்கவே விடாது. எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த ஒளிவு மறைவு இல்லாமல் பாமர மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது மட்டும்தான் எங்களோட வேலை. அந்த வேலையை தொடர்ச்சியாக செய்கிறதுக்கு உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக எங்களுக்கு தேவை. ரொம்ப நன்றி. இதே மாதிரி தொடர்ச்சி ஆதரவு கொடுக்க கொடுக்க நல்ல விஷயங்களை கண்டிப்பாக அந்த சேனல் மூலிமா உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்போம். ரொம்ப நன்றிங்க. எதையாவது கற்றுக்கணும்னு ஆர்வத்தோடு இருக்கக்கூடிய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு 2024 வருடம் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி இருக்கிறார், 5ஆம் இடத்துல ராகு இருக்கிறார், 6ஆம் இடத்துல குரு இருக்கிறார், 11ஆம் இடத்துல கேது இருக்கிறார். இப்போ இந்த கிரகங்கள் இங்கே இருக்கிறதுனால உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை அனுபவிக்க போறீங்கன்னு பார்த்துடலாங்க. விருச்சிக ராசியில் பிறந்திருக்கிறீங்க. ராசியை சனி பார்க்கக்கூடாது. ஆனால் சனி பார்க்கறதுனால தீர்க்கமான முடிவெடுத்து உங்களால் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியாது. முடிஞ்ச வரைக்கும் மே 1ஆம் தேதி வரைக்கும் சகிப்புத்தன்மையோடு எந்த ஒரு காரியத்தையும் பொறுமையாக நிதானமாக செஞ்சீங்கன்னா மட்டும்தான் தப்பிக்கவே முடியுங்க. உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்கிறதுனால இந்த விஷயத்தை நான் சொல்ல கிடையாது. அர்த்தாஷ்டம சனிங்கிறது எல்லாத்துக்கும் நடக்காது. தனி மனித ஜாதகம் உங்களுக்கு சிறப்பாக இருந்தால் அர்த்தாஷ்டம சனினால உங்களுக்கு எந்த பாதிப்புமே இருக்காது. உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் நீங்கள் வளர்பிறை சந்திரனில் பிறந்திருக்கிறீங்க, அல்ல சந்திரனை பொறுத்த வரைக்கும் ஆட்சியாக உச்சமாக வலுவாக இருக்கிறாரு, சுபகிரக சேர்க்கையாக இருக்கக்கூடிய குருவோட சேர்ந்திருக்கிறார், சுக்கரோட சேர்ந்திருக்கிறார், குருவோட பார்வையில் இருக்கிறார், சுக்கரோட பார்வையில் இருக்கிறார் அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திரன் வலுவாக இருக்கிறார்னு அர்த்தம். சந்திரன் வலுவாக இருந்தாவே அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு பாதிக்காது. உங்களுக்கு தனி மனித ஜாதகத்தில் நல்ல யோக தசைகள் நடந்தாலும் அர்த்தாஷ்டம சனினால் எந்த பாதிப்பும் இருக்காது, கவலைப்படாதீங்க. உங்கள் தனி மனித ஜாதகத்தில் தேய்பிறை சந்திரனாக இருந்து சந்திரன் கெட்டு போய் பாவகிரகங்களாக இருக்கக்கூடிய சனி செவ்வாய் சேர்க்கை அல்லது பார்வையில் இருந்தால், ராகு கேதுங்கிற கிரகண தோஷத்தில் இருந்தால், சூரியனோட சேர்ந்து அமாவாசை யோகத்தில் இருந்தால், சூரியனுக்கு அருகாமையில் சந்திரன் போகும்போது தன்னோட ஒளித்தன்மையை முழுமையாக இழந்துறதுனால உண்மையாலுமே சந்திரன் கெட்டு போயிருக்கிறான்னு அர்த்தம். அப்படி சந்திரன் கெட்டு போயிருக்கும் பொழுது அவயோக தசையும் உங்களுக்கு நடந்துட்டு இருந்துச்சுன்னா அர்த்தாஷ்டம சனிங்கிற பேரில் ஓரளவுக்கு மட்டும் பாதிக்கும். அப்புறம் ஏங்க மே 1ஆம் தேதி வரைக்கும் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு கஷ்டம் வரும்னு சொல்கிறீங்க அப்படின்னா, நாங்கள் அர்த்தாஷ்டம சனியை வச்சு சொல்லவே கிடையாது. சனியுடைய பார்வை விருச்சிக ராசிக்கு கிடைக்கிறதுனால தீர்க்கமான முடிவெடுத்து எந்த ஒரு காரியத்தையும் உங்களால் செய்ய முடியாது. எல்லா காரியத்தையும் தப்பு தப்பாக செய்வீங்க. அப்போ 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி தன்னுடைய 10ஆம் பார்வையினால விருச்சிக ராசியை பார்க்குறார். 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி தன்னுடைய 3ஆம் பார்வையினால விருச்சிக ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்குறார். 6ஆம் இடம் தான் எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை, வியாதி, ஜெயில். அந்த இடத்துல குரு இருக்கிறனால அங்கே இருக்கக்கூடிய கெடுபலன் அத்தனையும் தவிர்த்து சுபபலனாக மாற்றி கொடுப்பார். அப்போ 6ஆம் இடத்துல குரு இருக்கிறார், கண்டிப்பாக கடன் வாங்குவீங்க. 4ஆம் இடத்துல சனி ஆட்சியாக இருக்கிறார், கண்டிப்பாக வாகனம் வாங்குறதுக்காக, நிலம் வாங்குறதுக்காக, வீடு கட்டுறதுக்காக, பராமரிப்பு செலவுக்காக, மராமத்து செலவுக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. நீங்கள் சுப செலவு பண்ணுறீங்களா அசுப செலவு பண்ணுறீங்களான்னு உங்களோட இஷ்டம். இருந்தாலும் 4ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனாலையும் மூன்றாவது பார்வையை 6ஆம் இடத்தை பார்க்கறதுனாலையும் கண்டிப்பாக கடன் வாங்க வைப்பார். நீங்கள் சுப விரய செலவு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக தப்பிச்சுக்குவீங்க. சுப நிகழ்ச்சி, சுப காரியங்களாக பண்ணக்கூடிய வாய்ப்பு மே 1ஆம் தேதிக்கு பிறகு இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் சுப செலவுகள் பண்ணுறதுக்காக கடன் தாராளமாக வாங்கலாம். மே 1ஆம் தேதிக்கு பிறகு குரு 7ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசியவே பார்க்க போகிறார். அப்போ என்ன நடக்கும்? உங்கள் வாழ்க்கையில் குரு பார்க்க கோடிப்பாவ நிவர்த்தின்னு சொல்லிட்டு முற்பகுதி 5 மாதம் சிரமங்கள், கஷ்டங்கள், வலி வேதனைகள் இருந்தாலும் கூட இதையெல்லாம் கடந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால, சாதனைகள் செய்யக்கூடிய காலமாக இருக்கிறனால 2024 மே மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு பொருளாதார முன்னேற்றம் அடையும். சுப நிகழ்ச்சிகள், சுப காரியங்கள் அவங்க வீட்டில் நடக்கும். திருமணம் தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்கள், இளம் பெண்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் இயற்கையாக கிடைக்கும். செயற்கை கருத்தரித்தல் மட்டும் கண்டிப்பாக ஆகக்கூடிய வாய்ப்பு கிடையாது. 5ஆம் இடம் புத்திரஸ்தானமாக இருந்து 5ஆம் இடத்துல ராகு குரு போல செயல்படக்கூடிய அம்சம் இருக்கிறதுனால 5ஆம் இடத்துல குரு இருந்தால் காரகோபாவனாஸ்தின்னு சொல்லுவோம். அப்போது உண்மையாலுமே இயற்கையான முறையில் குழந்தை கிடைச்சா மட்டும்தான் சாத்தியம். செயற்கையான முறையில் கருத்தரித்தலுக்காக மருத்துவ செலவு பண்ணி உங்களோட பணத்தை வீண் விரயம் பண்ணி கடன்காரனாக மாறாதீங்க, கவனமாக இருங்க. 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி தன்னுடைய 7ஆம் பார்வையினால 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. 10ஆம் இடம் தான் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு ஜீவனஸ்தானம். அப்போது தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா தொழிலில் திருப்தி இல்லாமல் தொழிலையே ஒரு சிலர் மாற்றுவீங்க. ஒரு சிலருக்கு வேலையில் இடமாற்றம் கிடைக்கும். ஒரு சிலர் தொழில் செய்யக்கூடிய கட்டடத்தை இடமாற்றம் பண்ணுவீங்க. ஏதோ ரூபத்தில் இடமாற்றம் தொழிலுக்காக வேலைக்காக நிச்சயமாக நடந்தே தீரும். சனி 10ஆம் இடத்தை பார்க்குறார். சொந்த தொழில் செய்யலாமா, ஆரம்பிக்கலாமா அப்படின்னா நிச்சயமாக மே 1ஆம் தேதி வரைக்கும் சொந்த தொழிலுக்கான முயற்சியில் இறங்காதீங்க. கூட்டு தொழிலுக்கான முயற்சியில் இறங்காதீங்க. ரிஷப ராசியில் மே 1ஆம் தேதிக்கு பிறகு குரு வரதுனால கூட்டு தொழில் மூலிமா ஆதாயம் கிடைக்கும், நண்பர்கள் மூலிமா உதவி கிடைக்கும், கூட்டு தொழில் மூலிமா முன்னேற்றம் கிடைக்கும். அந்த காலகட்டத்துக்கு பிறகு தான். அப்போ மே 1ஆம் தேதி வரைக்கும் எக்காரணத்தை கொண்டும் சொந்த தொழிலோ கூட்டு தொழிலோ ஆரம்பிக்கக்கூடாது. ஆரம்பித்தாலும் நம்மளுக்கு லாபம் தராது. எந்த தொழில் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னா அலையக்கூடிய தொழில் செய்யக்கூடிய அத்தனை நபர்களுக்கும், டிராவல்ஸ் வச்சு நடத்தக்கூடிய நபர்களுக்கும், கனரக தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கும், கணினி சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும், சினிமா கலைத்துறை சார்ந்த நபர்களுக்கும், பெண்கள் விரும்பக்கூடிய தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கும் மிகச்சிறப்பான லாபம் இருக்கக்கூடிய வருடமா 2024ஆம் வருடம் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுதுங்க. மே 1ஆம் தேதிக்கு பிறகு ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய குரு உங்க ராசியவே பார்க்க போறார். ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறதுனால வாழ்க்கையில ஜெயிப்பீங்க. அந்த குரு தன்னுடைய 5ஆம் பார்வையினால 11ஆம் இடத்தை பார்க்க போறார். 11ஆம் இடம் தான் வெற்றி ஸ்தானம். போட்டித் தேர்வுகளை வெற்றி, அரசியலில் வெற்றி, அரசு துறைக்குள்ள போகக்கூடிய சந்தர்ப்பம், இதெல்லாம் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் எக்ஸாம் எழுதி காத்திருப்பு பட்டியலில் அரசு வேலைக்காக காத்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அரசு வேலை தானாக தேடி வரும். நீங்கள் போட்டித் தேர்வில் பாஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால டிஆர்பி, டெட்டு, டிஎன்பிஎஸ்சி இது மாதிரி எக்ஸாம் எழுதுன்னு நினச்சிங்கன்னா மே 1ஆம் தேதிக்கு பிறகு எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக உயர்ந்த மதிப்பெண் எடுத்து அரசு வேலைக்குள்ளே போயிடுவீங்க. சொந்த தொழில், கூட்டு தொழில் ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மே 1ஆம் தேதிக்கு பிறகு கட்டாயம் உண்டு. 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு தன்னுடைய 9வது பார்வையினால 3ஆம் இடத்தை பார்க்கறனால முயற்சி, முன்னேற்றம், காரிய வெற்றி, சகோதர வர்க்க வழியினால் ஆதாயம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறனால கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிச்சுக்குவீங்க. நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறீங்க, உணவு சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறீங்க, கனரக தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, வேஸ்ட்டாக காசாக கூடிய தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, இயந்திரத்தை வச்சு பெரிய அளவில் அந்த க்ரஷர்லாம் பார்த்தீங்கன்னா கல் உடைக்கிற மிஷின் இருக்கும், அப்படி இயந்திரத்தை வச்சு தொழில் செய்கிறவங்க, போர்வெல் துறையில் இருக்கவங்களுக்கு மிகச்சிறந்த லாபம் கிடைக்கக்கூடிய வருடமாக 2024 வருடம் இருக்க போகுது. பெட்ரோல், டீசல், ஆசிட், பினாயில் இது மாதிரி குடிக்கக்கூடாத திரவத்தை தொழிலாக செய்யக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் மிகச்சிறப்பான லாபம் கிடைக்கக்கூடிய வருடமாக 2024 வருடம் இருக்க போகுதுங்க. முற்பகுதியில் லாபம் கிடைக்காது, பிற்பகுதியில் படிப்படியாக வாழ்க்கையில் முன்னுக்கு வருவீங்க. மொத்தத்தில் 2024 வருடம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு முற்பகுதி சுமாராகவும் பிற்பகுதி சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கண்டிப்பாக இந்த வருடம் முழுவதுமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயத்தை கற்றுக்கிட்டு முன்னுக்கு வர போகிறீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பகுதியில் சந்திக்கலாங்க. வணக்கங்க. உங்கள் வாழ்க்கையில் நாங்கள் சொல்லக்கூடிய அத்தனை விஷயமும் தனி மனித ஜாதகம் சிறப்பாக இருந்தால் மிக மேன்மையான நல்ல பலன்கள் மட்டுமே அனுபவிப்பீங்க. இதே உங்கள் தனி மனித ஜாதகம் சரியில்லை அப்படின்னா நாங்கள் சொல்லக்கூடிய கெடுபலன் மிகுதியாக நடக்குங்க. இது புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே போதுங்க. எல்லாத்துக்கும் மேலே எல்லாரும் வாகனத்தை வாங்கி அனுபவிச்சிட முடியாது. வாகன யோகம் உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் தான் வாகனத்தையே வாங்க முடியும். உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கார் அல்லது பைக் வாங்க போகிறீங்க, நீங்கள் வாங்கக்கூடிய காரு அத்தியாவசிய தேவைக்கான காரா, சொகுசு காரா, ஆடம்பர காரா, விலை உயர்ந்த காரா, எல்லாத்துக்கும் மேலே தொழில் செய்கிறதுக்காக வாகனம் எடுக்கிறீங்களான்னு தெரிஞ்சுக்கிறதா இருந்தால் இந்த வீடியோவை பாருங்கள். அல்லது உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடத்தை நம்பலாமா, 10 பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணி கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு ஏன் அலையிறாங்க, ஜோதிடம் உண்மையா பொய்யா, இப்படிலாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்களோட ஆதரவு இருக்க வரைக்கும் தொடர்ச்சியாக நல்ல பதிவில் போட்டுகிட்டே இருப்போம். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க. வணக்கங்க.